ஓம் சாய், ஜெய் ஜெய் சாய். என் பேர் மகாலிங்கம். எனக்கு சொந்த ஊர் பாண்டிச்சேரி. இப் இப்போ நான் வந்து அஹமதாபாத் குஜராத்தில் வசிக்கிறேன். பிறந்து வந்ததே இங்கே தான். சமீப காலமாக நான் யூடியூப் சேனலில் யூடியூப் சேனலில் வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டுப்பிரார்த்தனை கோபுரம்னு ஆலயத்தை பார்க்குறேன். தமிழ்நாட்டிலையும் இவ்வளோ சாய் பக்தர் இருக்கிறாங்களான்னு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வடநாட்டில் தான் சா சிரடி, மகாராஷ்டிரா, குஜராத் தான் அது சாய் பக்தர் இருக்கிறாங்கன்னு இது வரைக்கும் நினச்சிருந்தேன். தமிழ்நாட்டிலையும் இவ்வளோ ச சாய் பக்தர் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கே சாய் சித்தர் சாய்ராம்ஜின்னு கூட்டு பிரார்த்தனை எல்லாருக்கும் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சிரடியில் சிரடி இருக்கிற மாரியே சாய்பாபா கோயில் வண்டலூர் வாய்பாபா வழித்துணை பாபா அப்படி அங்கே அமர்ந்து வச்சுருக்காங்க சாய்ராம்ஜி. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் எல்லாருக்கும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். இதுமாரி கூட்டு பிரார்த்தனை எங்கேயுமே நான் பண்ணுறது பார்த்ததில்லை இது வரைக்கும். அது ஆகையால் எல்லா பக்தருக்கும் சேர்ந்து எல்லா நம்ம எல்லா சாய் பக்தரும் சேர்ந்து அங்கே அன்னதானமும் செய்கிறாரு சாய்ப சாய்னா சித்தர் சா சாய்ராம்ஜி. இலை போட்டு சாப்பாடும் போடுறாங்க, அதையும் பார்த்தேன். நம்ம எல்லா பக்தரும் சாய் பக்தர் பூரா நீங்கள் அங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற சொல்கிறீங்க வியாழக்கிழமை தான் போகணும் போகிறேன்னு. எல்லா கிழமையும் நாங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் சா சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு தான் வேலைக்கே போவோம். வேலைக்கா தொழிலுக்கா எல்லாத்தையும் நாங்கள் சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு தான் நாங்கள் காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு வீட்டில் குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு நேராக சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு தான் நாங்கள் போவோம். சாய்ராம் கிட்ட சித்தர் சாய்ராம் கிட்ட என்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னென்னா, எவ்வளோ பேர் ஃபோன் மூலிமா அவரை கேட்குறாங்க, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாருக்கும் அவர் மனசொலிக்காமல் நல்லா பிரார்த்தனை பண்ணுறோமா. அவர் பேச்சையே தான் எங்களுக்கு இங்கே இருக்கிற சாய் பக்தர், குஜராத்தில் வச்சுக்கிற சாய் பக்தர் இதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இதுமாரி இந்தமாரி யாருமே இவ்வளோ இதாக மனசளிக்காமல் நல்ல மாதிரியாக பேசி நான் பிரார்த்தனை பண்ணுறோமா பண்ணுறேங்க. சில பேர் லேடிஸ் இருக்காங்க, ஜென்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு பண்ணுறது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம எல்லா சாய் பக்தரும் அந்த கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு நம்மளால் முடிஞ்சது சாய் சாய்ராம்ஜி ஒரு சேவகன். அவர் ஒன்றும் பிஸ்னஸ் மேனு தொழில் இது இல்லை, அவர் ஒரு சேவகன். பக்தரால் தான் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு கோயிலும் உ- உருவாந்து. இங்கே எங்கள் குஜராத்தில் ரெண்டு சமாதியில் காசு ரொம்ப பயங்கரம். அதெல்லாம் பக்தர் தான். ஜெயின் தரம் ஒன்று, சுவாமிநாதன் தரம் ஒன்றுன்னு. சுவாமிநாதன் கிருஷ்ண பகவான் நீங்கள் சொல்லுவீங்க. இங்கே அங்கே அவங்ககிட்ட பக்தருக்கு தான் காசு கொடுத்து கோயிலெல்லாம் இது பண்ணுறது. சாய்ராம்ஜி சேவை பண்ண ஒரு சேவகன் நம்மளுக்கு வந்து கூப்பிட்டு பிரார்த்தனை பண்ணுறாரு. எல்லாம் அஹ், எ- இவ்வளோ எ- எ- எவ்வளோ முடியுதோ அவரால் எல்லாம் எந்த நேரமும் இந்த கோயிலுக்கோசம் வழிக்கிறார். அதே போதும் நம்மளுக்கு. நம்ம வேற என்ன தேவை? ஒரு அம்மா பத்மா அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ரிட்டையர் ஆகி பேங்க்லேருந்து அவங்களும் ஒரு நாலு வருஷமாக வந்து சமீப காலமாக அங்கே சேவை பண்ணுறாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரி எல்லாம் எல்லாம் சேவை பண்ணுறது ச சாய்பாபாவுக்கு. நாங்கள் எல்லாம் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சாய் பக்தர் பூரா பத்மா அப்பா அம்மாவுக்கு பாபா மூலிமா நோய் நொடி இல்லாமல் அவங்க குடும்பத்துக்கு நல்லா வச்சிருக்கணும். ஒன்றும் ஒரு நோய் நொடி இல்லாமல் பத்மா அம்மா நல்லா இருக்கணும். இதுமாரி பர்மனெண்ட்டாக வந்து அங்கே சேவை பண்ணணும். இது எங்களுடைய எல்லாருடையும் பாபாவுடைய ஆசீர்வாதமும் பத்மா சகோதரி பத்மாவுக்கு. ஆ பிரேமலதா சிஸ்டரும் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களும் வந்து சேவை பண்ணுறாங்க. சார், இப்போ குறுக்கால நான் ஏதோ கேள்விப்பட்டேன், அந்த டிரான்ஸ்பா டிரான்ஸ்ஃபார்மர் இதுவும் எலக்ட்ரிக் ஏதோ வெடிச்சு ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா செலவாயிருக்கு. அதனால நம்ம முடிஞ்ச அளவு நம்ம பக்தர் இப்போ எல்லாம் வ- கொடுத்து அந்த இதை கோயிலுக்கு எவ்வளோ முடியுதோ ஒரு ஒரு வீட்டில் கூட நம்ம ஒரு இது பண்ணணும்னா செலவுனா பண்ணணும். ஒரு வீட்டுக்கு கூட ஏதாவது என்ன இது காசு தான் சாய்ராம்ஜி சேவை பண்ணணும்னா நம்ம தான் இந்த பக்தர் எல்லாம் எந்த பொருளும் ஒரு கோயில் நடத்துகிறாங்க, நிர்வாகம் பண்ணுறாரு, அன்னதானத்துக்கா இதுக்கு எலக்ட்ரிக் எல்லாம் எதுவோ நம்மளால முடிஞ்சது செய்யணும். இப்போ நாங்கள் எல்லாம் குஜராத்தில் இருக்கிற ஆயிரத்தி தொ தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நாங்கள் இருக்கிறோம் அஹமதாபாத்தில், அஹமதாபாத் மா குஜராத் மாநிலம் அஹமதாபாத்தில். எங்களுக்கே அந்த த வண்டலூர் வழித்துணை பாபா கோ ஆலயத்தை கோபுரத்தை பற்றி இவ்வளோ சந்தோஷமாக எங்களால் முடிகிற அளவு நாங்கள் ஹெல்ப் பண்ணணும். இன்றைக்கி பாபாவுக்கு நீங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களோ, எந்த வழியாக பாபா உங்களுக்கு பிஸ்னஸ்லையா எதுலையா உங்களுக்கு பாபா யாருக்கும் வாங்குறது வைக்க மாட்டார். என் முப்பது வருஷம் அனுபவம். இதனால் நான் எனக்கு அதான் சொ- எனக்கு சாய்ராம்ஜி சொந்தக்காரன் இல்லை, இது இல்லை, யூடியூப்பில் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் மன மனசு நல்ல நல்ல ம ம- சாய்ராம்ஜி அவர் பேசுகிற இதில் அகத்தின் அகத்தின் அழக முகத்தில் நல்ல இது தெரியுது, மனுஷன் நல்ல மனுஷனு.
ये काय मंगाए एटीन इंच।
நான் இன்றைக்கி அவரை எனக்கு குரு இல்லை, அவர் குரு மாரி தான் ஒரு குரு நினச்சிக்கின்னு நான் அவர் இதில் பாபா பிரத பெரியார் பூரா பார்க்கறது, அவர் சொல்கிற ஒவ்வொரு வாக்கியத்தையும் நான் நோட் பண்ணி வைக்கிறது எல்லாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய், ஜெய் ஜெய் சாய்.